நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் கட்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மீன் அப்படின்னா கொடுவா மீன் வெட்ட போகிறோம். நம்ம ஒவ்வொரு மீனாக நம்ம வந்து வெட்டி காட்டியிருப்போம் பார்த்தீங்களா. இன்னைக்கு வந்து நம்ம கொடுவா மீன் தான் வெட்டி காட்ட போகிறோம். எல்லா மீனுமே ஒரே வெரைட்டி தான், வெட்டுறது ஒன்றும் புதுசாலாம் கிடையாது. நம்ம ஐஸ்லேயே வச்சுட்டோம். இதை பாருங்க, ஐஸ் எப்படி ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஐஸ்லேயே வச்சுட்டோம். அதனால் இது கொஞ்சம் செல்லு வர்றதுக்கு சிரமப்படும். ஆனால் வெட்டுறது பாருங்க. இதில் ஒரு மெயின் விஷயம் என்னென்னா இந்த முள்ளை வெட்டுறது தான் விஷயமே. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பாருங்க, விரல வச்சோன்னா நம்ம விரலை விட பெருசாக இருக்குது. இது எப்படி கட் பண்ண வரேன்னு தெரியல. இந்த ஒரு முள்ளை வெட்டிட்டீங்கன்னா மீன் வெட்டிட்டீங்கன்னு நான் முள்ளு தான் வெட்டுவேன். ஏன்னா நம்ம சுரண்டும் போதோ பண்ண போதோ நம்ம கையில் பட்டக்கூடாது. என்னடா நீயே சிரமப்படுற நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியுது. இந்த முள் வெட்டிட்டோம்னா நம்ம சாதிச்சிட்டோம்.
பார்த்து கையில் இது
நான் சொன்ன நண்பா, அந்த ஒரு முள்ளு தான், இந்த ஒரு முள்ளு தான் பெரிய சிரமப்படுத்தும் நம்மளை. ஒடிச்சிட்டோம் பாருங்க. ஆணியை உருவி எடுத்தாச்சு நண்பா. இந்த ஆணி எடுத்துட்டாலே நீங்கள் வெட்டிடலாம், ஈஸி. அவ்வளோதான். நம்ம சைடில் உள்ள எல்லாத்தையும் வெட்டிடுவோம். எதுக்காக நான் சிஸ்டர் வச்சு வெட்டுறேன்னா, சிஸ்டர் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. இதுலேயும் ஒரு முள் இருக்கு நண்போ. வா, முள் எத்தனை முள். நான் அன்னைக்கு தான் கொடுவா வெட்டுறேன் நண்பா. நான் கொடுவா திங்கன்னு ஆசை. நானே கொடுவா தின்னது கிடையாது. ஏன்னா மீன் பிடிக்கிற மீன்லாம் என்ன செய்வீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. நம்ம கஷ்ட சூழ்நிலைக்கு மீனை விற்றுருவோம். இன்னைக்கு வந்து வீடியோக்காண்டி இந்த கொடுவாவை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கேன் நண்பா. இல்லைன்னு இங்கே இதையும் விற்றுருப்பேன். சரிங்களா? இந்த மீன் பெருத்து போக போக இந்த இடம்லாம் ரப்பாகிட்டே இருக்கும். சரிங்களா? நீட்டாக வெட்டிட்டு இருப்போம் அந்த இடத்த. இனிமேல் இந்த மாதிரி ஆணி வச்சு அடித்து வச்சுருப்போம். ஆணிலாம் மடங்கிட்டு பாருங்க. இதெல்லாம் சரி பண்ணணும். இப்படி சொரணும்னா செல்லு உள்ளே வந்துடுவான். இதெல்லாம் இப்போ கடையிலே விற்காங்க. நீங்கள் இப்படி ஆணிலாம் அடித்து வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இப்படி அடித்து வச்சுக்கலாம். எப்படி வருது பாருங்க செல்லு. எல்லாம் ஒத்தரவா காயின் மாதிரி இருக்கும்போது. இல்லை, அவ்வளோதான். அந்த கட்டையில் ஒரு ஈஸியான விஷயம் என்னென்னா, நல்லா சுரண்ட ஈஸியாக இருக்கும். இது முள் படுத்ததுனால அப்படி இதாக இருக்குது.
இந்த ஒரு பக்கம் சுரண்டியாச்சு, அந்த பக்கத்தை இங்கிட்டு எடுத்துருவோம். இந்த சைடை எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? நம்ம ஓரளவுக்கு சுரண்டி முடிச்சிட்டோம் ரெண்டு பக்கத்தையும். இங்க பாருங்க, அப்படியே சுருங்கி போன பையன் மாதிரி இருப்பான். எவ்வளோ நேரம் பொலிவாக இருந்தால அந்த பொலிவுக்கு காரணம் என்னன்னா, இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ செல் இருக்கு பாருங்க, இவ்வளோ செல் வந்துருக்கு இந்த மீனில். மீன் ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வருது அப்படின்னா இதில் எப்படி பார்த்தாலும் கழிவே ஒரு அரை கிலோக்கு மேலே போயிடும் போல இருக்கு. நம்ம இதை வெட்டுறதை பார்த்துருவோம். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வெட்டி காட்டணும்பா. நான் ஒரு ப்ரொஃபஷனல்லாம் கிடையாது. என் வீட்டுக்கு எப்படி வெட்டுறனோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அதுக்காக தான், சரிங்களா? முடிஞ்சா இவனை தூக்கி ஓரமாக வச்சிருவோம். முள்ளு சரியான ஆடு. பாயிண்டா அருவாமனை இருந்தால் தான் நீங்கள் வெட்ட முடியும் நல்லா. அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. வந்து பாருங்க, இந்த முள்ளு தான் நம்ம வெட்ட முடியல. நடுவில் ஒரு முள்ளு தெரியுதுங்களா, எலும்பு மாதிரி. இந்த முள்ளு தான் அவ்வளோ சிரமப்படுத்துது. மீட் ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது, சரிங்களா? பீஸ் எப்படி விழுது பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிளாக பீஸ் போட்டுடலாம். ஆனால் கையை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இதை எதுக்காக இப்படி இழுத்துடுறோம்னா, இதில் ஒரு முள் இருக்கும் நண்பா. அந்த முள் இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த முள் இருக்கும். இந்த முள்ளில் போட்டு நீங்கள் வெட்டினீங்கன்னா வெட்டாது. இந்த முள்ளை இப்படி நீக்கி விட்டுட்டு இந்த இடத்துல இப்படி போட்டிங்கன்னு வைங்க, உள்ளே போயிடும். பார்த்தீங்களா? உள்ளே போயிடுவானோன்னா சரட்டுன்னு உள்ளே போயிட்டான். கொஞ்சம் அசந்துட்டேன். அதான் அருவமான பாயிண்ட்டு. அந்த எலும்பு மட்டும்தான் சிரமப்படுது, மற்றபடிலாம் சூப்பரு.
கீழே இறங்கி நில்லு.
துண்டை பாருங்க, அப்பா அப்படியே ஆவி பறக்குதுங்களா? இது உள்ள கூலிங். ஆளுங்க பார்த்துட்டு இருக்கான் மாப்பிள்ளை, என்னை வச்சு என்னடா செய்றீங்க?
எங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க.
இது எதுக்காக எல்லாத்தையுமே இப்படி துண்டு போட்டு இப்படியே காட்டுற தம்பி? நாங்கள் வந்து நீள பீஸாக தானே வெட்டுவோம், இப்படியே வெட்டினோம்னா எப்படி கறிக்கு தேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி குழம்புக்கு தான் கேட்டிருக்காங்க, குழம்புக்கு தான் வெட்ட போகிறேன். இந்த பீஸ் வெட்டியிருக்கோம். இதை வந்து பொறிக்கணும் இப்படியே போட்டுடலாம். குழம்புக்குங்கும் போல இப்படி வெட்டிட வேண்டியா. இப்போ சின்ன பீஸ் ஆகிட்டுங்களா? இப்போ இந்த பீஸ் இருக்குன்னா ரெண்டாக பொழந்துட்டோம்னா உங்களுக்கு துண்டு விழுந்துடும், அவ்வளோதான். நீங்கள் பீஸாக போட்டுட்டு இப்படி பிரிச்சுட்டிங்கன்னா ரெண்டு துண்டாக வந்துடும். உங்களுக்கு குழம்புக்கு இப்படி துண்டாக போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுல இப்போ நான் அதான் செய்ய போகிறேன். முடிஞ்சுச்சு. ஒரு துண்டு துண்டாக விழுந்துடும். அவங்க குழம்புக்கு எதுக்குனாலும் யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கூட ஒரு துண்டு கிடைக்கும், எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கலாம். கூட 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா அப்படி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்சுங்களா? நம்ம வந்து முதல்ல எப்படியும் வெட்டி போட்டுருவேன், பீஸ் பீஸாக வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இப்படி வெட்டுவேன் வேணும்னா. இது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆனால் உள்ள குடல் குந்தாணிலாம் நிறையெல்லாம் இல்லை. அந்த வகையில் கொடுவாவை பாராட்டிடலாம். நான் எப்போதுமே மீனை வெட்டி காட்டுறப்பல இப்படி தான் காட்டுவேன், இப்படி தான் காட்டுவேன். ஏன்னா இப்படி தின்னாதான் தின்ன மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி சாப்பிட்டு பாருங்க, இப்படி துண்டு துண்டாக சாப்பிட்டு பாருங்க, இப்படி சாப்பிட்டு பாருங்க, ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதனால நான் இப்படி தான் சாப்பிடுவேன். இப்படி சாப்பிட்டோம்னா கூட ரெண்டு துண்டு தின்னாலுமே திருப்தியாக இருக்காது. எதுனா முழுசாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு முள்ளை பாருங்க, நடுவில் உள்ள முள். இந்த முள்ளு தான் நம்ம அருவாமனையில் வெட்டுறதுக்கு அவ்வளோ இதாக இருக்குது. எப்படி ஒரு எலும்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு இதான் பெரிய இதாக இருக்கும், ரஃப்பாக இருக்கும். நம்ம அதை குழம்பு வெட்டிட்டோம் சரிங்களா? இதெல்லாம் நம்ம இப்படி போட்டுருவோம். இதெல்லாம் பொறிக்கணும்ல, அதுக்காக நீங்கள் எப்படினாலும் மாற்றி மாற்றி வெட்டிக்கலாம். இது எதுக்காக இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, இதை வெட்டினீங்கன்னா இது ரெண்டு துண்டாக பிரிஞ்சிடும். இதில் வெட்டிட்டீங்கன்னா இது ரெண்டு துண்டாக பிரிஞ்சிடும். அதனால் இது பொறிக்கிறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். முடிஞ்சுதுங்களா? மீன் கட்டிங்கி இன்னும் மண்டையை கவுத்திடுவோம். மண்டை கொடுவாவுக்கு வந்து இந்த இடத்துல பிளேடு மாதிரி இருக்கும்பாங்க. இந்த இடத்த வச்சு தான் அடிக்கும். இந்த இடத்துல உண்மையிலே பிளேடு மாதிரி இருக்கும் நண்பா. அதில் பிளேடு மாதிரி தான் இருக்கும் அந்த இடம். உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, வெட்டினா வெட்டிடும். ஒரு இழு இழுத்தன்னு வைங்க, படக்கம் வெட்டிடும். அதனால் இதை நைஸாக வெட்டிடும். ஓ எல்லா மீன் போல் அப்படியே இந்த செப்புளி இப்படிலாம் வெட்டுறதை உங்களுக்கு காட்டியிருப்பேன். பழைய வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு கட்டாயம் தெரியும். இல்லை எல்லாம் ஒன்று போல தான் நீ வெட்டுற அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லா மீனுக்கும் இதான் மெத்தேடு நண்பா. அதுக்காக தான் உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக மீனுங்களை வெட்டி காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதே மீன் தான் எல்லா கட்டிங்குன்னு சொன்னோம்னா நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஒவ்வொரு மீனுமே கட் பண்ணி காட்டிட்டோம்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இவ்வளோதானா அப்படின்னு. முடிஞ்சுங்களா? இல்லை ஒன்றும் இருக்காது. இந்த இடத்துல சதப்பகுதி இருக்கும். நான் வீட்டுக்கு எடுப்பேன், நீங்கள் எடுத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல இதை கட் பண்ணிட்டோமா? இந்த இடத்துல வந்து நம்ம வெட்ட கொடுத்தோம்னா சூப்பராக எடுத்து தருவாங்க. நம்ம அருவாமனையில் வெட்டுறதுனால நம்ம இப்படி எடுக்கோம். என்ன பூனை கரைஞ்சிட்டே இருக்கும்னு?
அதுக்கு வயிறு பசி ஆயிட்டு.
ஆமாம், அங்கே மீனை வெட்டணும்னு பூனை கரைஞ்சிட்டேன்பா. இல்லை பார்த்தீங்களா, இந்த இடம் ஃபுல்லாக மீட்டு தான், ஜவ்வு மாதிரி மீட்டு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நான் இதை எப்பவுமே எடுத்து பொரிச்சிருவேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பொரிச்சுக்கோங்க, சரிங்களா? கம்பல்சரி கிடையாது. முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். ரெண்டாக பிரிச்சாச்சுங்களா? கதை முடிஞ்சுச்சு. இதெல்லாம் நம்ம குழம்புக்கு போட்டுற வேண்டியதான். மண்டை துண்டு குழம்புல போட்டுற வேண்டியதான். கடக்கு மடக்கு கடக்கு மடக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், அது பேன் சத்தம், சரிங்களா? இதை எப்படி போட்டால் என் வீட்டுக்காரி ஏசுவா, இவ்வளோ பெருசாக போட்டுருக்கீங்க, சட்டிலாம் நிறைஞ்சிடும் அப்படின்னு. அதனால் இதை வெட்ட பார்க்கணும். இது அருவாமனையில் வெட்டும்போது கஷ்டம், வெட்டுக்கத்தில வெட்டினீங்கன்னா டப்புன்னு திரிச்சிரும். ம் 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 பாருங்க எவ்வளோ எவ்வளோ சிரமப்படுது பார்த்தீங்களா? வீட்டில் மீனையும் பிடிச்சிட்டு வந்து இப்படி வெட்டையும் விட்டு கொள்றாங்க நண்பா.
வேற நிப்பாட்டு சொல்லு.
ஆ, ஆனால் உண்மையிலே உண்மையிலே வெட்டு கத்தி தான் ரொம்ப நல்லது. அருவாமனை கொஞ்சம் சிரமப்படுது. ரெண்டு துண்டா பிரிச்சுட்டோம் அப்படியே கஷ்டப்பட்டு. அப்பா, இதே மாதிரி நீங்கள் வெட்டும் போது உங்களுக்கு தெரியும், கழுவிடும். சும்மா ஃபன் நண்பா, நீ வேற. தண்ணி நம்ம வெட்டி முடிச்சிட்டோம் நண்பா. வெட்டி முடிச்சு 3 தண்ணி வச்சு கழுவிருக்கேன், சரிங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பாருங்க, நான் முதல்ல காட்டும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ மீட் எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க.
சரிங்களா? கொடுவா மீன் வீட்டு இப்படி தான் இருக்கு. பொரிச்சு சமைச்சு சாப்பிட்ருவோம். சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி மீன் கட் பண்றது, வீச்சு வலை போடுறது, மீன் வலை கட்டுறது அப்படின்னு நிறைய கான்செப்ட்ல வீடியோ போட்டிருக்கோம். ராடன் டீல்ல மீன் அடிக்கிறது வந்து எல்லாமே போட்டுட்டு வரோம். அந்த வீடியோவும் போய் பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும். இந்த மீன் கட் பண்றது எதுக்காக போடுறோம் அப்படின்னா, தெரியாத நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன க்ளூ, ஏதாவது ஒரு சின்ன இது கிடைக்கும், இதுல க்ளூ கிடைக்கும். அதுக்காக நம்ம வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதே போல மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.